மம்மி என்ன பண்றீங்க?
போக தனியா வீட்டுல ஒரு வேலை செய்யறதுல ஒண்ணு பண்ணல, ஒரு பாத்திரம் கழுவுறதுல, ஒரு வீடு கூட்டுறதுல என்ன போட்ட பிள்ளை பழக்கம்?
ஐயோ, வசமா வந்து மாட்டிக்கிட்டேன் போல இருக்குதே, எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
அதுக்கு தான் நீ இருக்கிற மம்மி.
என்ன இருக்கிற அதுக்குன்னு வீட்டுல வந்து ஒரு வேலை செய்யறது இல்லையா பிள்ளைங்க? என்ன பழக்கம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் அப்பா வழியே சொல்லி விடுவேன் தெரியுமா?
என்ன ஒப்ப சொன்னா
ஐயோ, அலாட் ஆயிக்கடி, அலாட் ஆயிக்கே, பி கேர்ஃபுல்.
அம்மா
வீட்டுல வேலை செய்யக்கூடாது பிள்ளைங்கிட்ட.
அம்மா, அதுக்கு தான் நீ தானம்மா வீட்டுல வேலை செய்யணும்.
பத்த நீ கம்முனு போயிடு. நீ இப்படி எல்லாம் பண்ணாத. வீட்டுல வந்தா வேலை செய்யு. ஒரு வேலை முடியாது எங்களுக்கு. நானும் முடியல உனக்கு தெரியுமில. நீ ஒரு வேலை செய்யணும்ல.
செய்யணும் தான், ஆனா எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாது.
என்ன உனக்கு ஒண்ணும் தெரியாது?
பாத்திரம் விளக்க தெரியாதுமா.
பாத்திரம் வேலைக்கு தெரியாது.
பொறுத்தது போதும், பொங்கி எழுந்துரு, இல்லைனா போரட்டிடுவாங்கடி.
நான் பாத்திரம் விளக்குனா அதுல சோப்பு இருக்குன்னு சொல்றேன். நான் ஓடு கூட்டினா அங்க குப்பை இருக்கு இங்க குப்பை இருக்குன்னு சொல்றேன். நான் துணி மடிச்சா சுருக்கமா இருக்குதுன்னு சொல்றேன். துணிக்கு சோப்பு போட்டா நுரையா இருக்குதுன்னு சொல்றேன். இப்படி குறை சொன்னா நான் என்ன வேலைமா செய்வேன்? என்னை போட்டு
நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா.
படுத்தி எடுக்கிறேம்மா.
பாடப்படுத்துறீங்க நீங்க தான் என்ன பாடப்படுத்துறீங்க? வீட்டுல வந்து ஒரு வேலை என்ன கை பார்த்தா கண்ணு பார்த்தா கை செய்யாது.
இன்னைக்கு என்ன ரொம்ப ரோலிங் ஆகுது? இவ வேற லூஸ் விட்டா ஏறி அடிப்பாளே, நம்ம லூஸ் விடக்கூடாதுடா.
மா, உன்னை எதுக்கு எங்க அப்பா கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க? இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு தான்.
ஆமா, உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு தான்.
ஆமா, அதுக்கு தான் உன்னையும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க.
கம்முன்னு போனா போயிருங்க. வீட்டுல ஒரு
அம்மா கோச்சிக்காதம்மா, நைட்டு டிஃபனுக்கு எனக்கு சப்பாத்தியும் பன்னீர் குருமாவும் செஞ்சு கொடுமா.
சோறா சொரணியானா சோறு தான் முக்கியம்னு இப்படி காலில் விழுந்துட்டு ஏடி குண்டச்சி.
இதை பத்தி முதல்ல அது முதல்ல செஞ்சு கொடுத்தா வேற வேலைய.
நல்லா அம்மா.
நீ வேலையை பாரு. போய் எனக்கு வேணா நீ செஞ்சு கொடு.
அப்ப நீ என்ன திட்டுறியா? என்னை திட்டுறியா? என்னை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்றியா? எனக்கு புரியலையே.
இல்லை ஒப்ப வரட்டும், இடிச்சு கடவை ஓட்டு போட்டுறேன். ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா.
ஒருவேளை சோறு தானே கேட்டேன், அதுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு அடிச்சா என்ன அர்த்தம்?
வரட்டும், உங்க அப்பா வரட்டும்,
நான் அப்பா கிட்டயே சொல்லிட்டு நான் பேசிக்கிறேன். என்னை ஆகுனா அடிச்சு அடிச்சு
உங்க அப்பா வரட்டும் இன்னைக்கு.
என்னப்பா துணி மடிக்கிறியா?
ஆத்தா இருந்து நானும் இன்னைக்கு அம்மாவாசைனாலே ஒரு வேலை ஆகல. நானும் எல்லாம் இழுத்து போட்டு நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். உன் மவன் எந்த வேலை செஞ்சாலும் எனக்கு அது செய்ய தெரியாது, இது செய்ய தெரியாதுன்னு 3 மாதத்து குழந்தைய உன் மவ.
மூணாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
வேலை செய்ய மாட்டேன்னா மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறா.
சரி விட்டு புஷ்பா, எது அது செய்யும், செய்யாமனா போகாது.
எதுக்கு தான் பெத்து போட்டேன்னா தெரியல.
அம்மா செஞ்சு போடுறங்கிற ஒரு தெனாவட்டில் அது இருக்கு, செஞ்சிக்கும் கூட ஏன் பிள்ளை போட்டு வைக்கிறேன்.
அப்பா நான் சும்மா இல்லடா, அவர் இல்லைன்னா யாரும் இல்லடா.
பரவாயில்ல விடு. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, இருவர் மீதும் குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றமடி.
ஓஹோ, நம்ம வேலை செய்யாம இருக்கிறத சமாளிக்கிறதுக்கு இப்படி ஒரு பாட்டு இருக்குதா? தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்ன சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, அது கடவுள் செய்த குற்றமடி.
போங்க போங்க.
என்ன திட்டக்கூடாதுன்னு அந்த கடவுள் மேலேயே திருப்பி விட்டாரு போறடா. அதுதான்டா அப்பா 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 அப்பாடா.
ஆமா, கடவுள் செய்த குற்றம் தான்.
இருவர் மீதும் குற்றமில்லை, அந்த இறைவன் செய்த குற்றமடி.
அப்பா நான் சும்மா இல்லடா.